முதல்ல ஒன்று நான் சொல்ல விரும்புகிறேன். ஆணவ கொலை அப்படின்னு சொல்லி ஊடகங்கள் பேசுகிறாங்க. ஏன் ஆணவ காதல்னு சொல்லி இதை வந்து பார்க்கக்கூடாது? இந்த ஆணவ காதலை பற்றி இறுதியாக பார்ப்போம். முதல்ல இந்த கொலை சம்பவத்தை பற்றி முதல்ல பார்த்துருவோம். அன்பு மக்களே, கடந்த ஒரு மாதத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் ஒரு பொண்ணு தற்கொலை பண்ணிக்கிட்டா, இன்னொரு பக்கம் இன்னொரு பையனை வந்து வெட்டி கொண்டுட்டாங்க. மக்களெல்லாம் படிச்சிருக்காங்களா இல்லையா அப்படிங்கிறது தெரியல. இந்தியாவிலேயே நாங்கள் கல்வியில் மிகப்பெரிய முன்னேறிய மாநிலம்னு எல்லா அரசியல்வாதிகளும் சொல்கிறாங்க. ஆனால் உண்மையிலேயே கல்வி நமக்கான அறிவை கொடுத்துருக்கா அப்படின்னா நிச்சயமாக மிக மிக கம்மியாக தான் கொடுத்துருக்கு அப்படிங்கிறது அர்த்தம். கல்வியை வச்சு சம்பாதிக்கிறாங்களே தவிர உண்மையான அறிவு அப்படிங்கிறது மக்களுக்கு மிக மிக குறைஞ்சிக்கிட்டே வருது நாளுக்கு நாள். ஏன்னா ஒரு திருமண உறவுக்கு தற்கொலை அப்படிங்கிறது ஒரு தீர்வுன்னு ஒரு முட்டாள்தனமாக ஒரு பொண்ணு முடிவெடுக்கிறா. இன்னொரு பக்கம் தான் அக்காவை வந்து பட்டியலின பையன் காதலிச்சிட்டான் அப்படிங்கிறதுக்காக கொலை செய்யணும்னு ஒருத்தன் முடிவெடுக்கிறான். இவங்க எல்லாருமே படித்தவங்க. எனக்கு புரியல, எல்லா ஊடகங்களையும் தலைப்பு செய்தி ஆணவ கொலை, ஆணவ கொலை, ஆணவ கொலை. அந்த கொலைங்கிற வார்த்தை கூட லை போட்டால் வந்து யூடியூப் வலைவலியில் வந்து விளம்பரம் வராதேன்னு சொல்லிட்டு அந்த கொலைங்கிறது கூட முழுசாக போடுறதில்ல. அந்த அளவுக்கு தான் இவங்களுக்கெல்லாம் அறிவு இருக்குது. இந்த ஊடகத்தில் சொல்கிறதெல்லாம் முழுமையாக உண்மைன்னு என்றைக்குமே தயவு செஞ்சு நம்பாதீங்க. அப்புறம் கீழே அந்த ஹேஷ்டேக்னு போட்டு சிலதெல்லாம் எழுதுவாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஹானர் கில்லிங்னு போட்டிருக்காங்க. ஹானர்னா என்ன? கௌரவம்னு சொல்லலாம், ஒரு மரியாதைன்னு சொல்லலாம். மரியாதை கொலை, ஆணவ கொலை, எப்படி வேறுபாடு படுங்க. ஆணவம்னா என்ன? நான் தாண்டா திமிரில் பண்ணுறது, அதுக்கு பேர் தான் ஆணவ கொலை. அப்போ அதுக்கான ஆங்கில வார்த்தையை கண்டுபிடிச்சி அதில் நீங்கள் போடணும். அதுக்கு கூட அறிவில்லாத இந்த ஊடகங்கள் மக்களுக்கு செய்தி கொடுக்குறாங்க. எல்லாரும் புரிஞ்சுக்குங்க, இந்த ஊடகங்களுடைய நோக்கம் என்ன அப்படின்னா எந்த காலத்துலேயும் மக்கள் வந்து ஒற்றுமையாக இருந்துடவே கூடாது, அவ்வளோதான் அவங்களோட நோக்கம். மக்கள் ஒற்றுமையாக இருந்துட்டா அரசியல்வாதிகள் அரசியல் பண்ண முடியாது. இதுக்காக மட்டும்தான் ஊடகங்கள் வந்து இங்கே இருக்குது. சரி, அதை விடுங்க. மிக நல்லா படிக்கக்கூடிய பையன் வந்து கவின், கிட்டத்தட்ட 1 லட்ச ரூபாய்க்கு மேலே சம்பளம் வாங்குறதா சொல்கிறாங்க. ஒரு சிலர் 1.5 லட்சங்கிறாங்க, ஒரு சிலர் 2.5 லட்சங்கிறாங்க. மென்பொருள் துறையில் ஒரு பெரிய இடத்துக்கு போயிட்டான். அவன் காதலிச்ச பொண்ணு பேர் சுபாஷினி. ஒரே ஒரு ஊடகத்தில் மட்டும் அந்த பொண்ணோட பேர் சொன்னாங்க. சொல்கிறது தப்பில்லை அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா மறைமுகமாக ஒரு பையனோட இறப்புக்கு அந்த பெண் வந்து காரணமாக இருக்கிறா. அதனால் அந்த பொண்ணோட பேர் சொல்லலாம், தப்பில்லை. அந்த பெண்ணினுடைய தம்பி வந்து surjith, அந்த பையன்தான் இந்த பையனை கூட்டிகிட்டு போய் அவன் தாய் தந்தை முன்னாடியே வெட்டி கொன்னுட்டான் அப்படிங்கிறதும் ஒரு ஊடகத்தில் சொல்லப்பட்டது. தந்தி தொலைக்காட்சியில் அந்த வெட்டப்பட்ட கவினினுடைய தாய் மாமா வந்து வெட்டினது என்ன சமூகம்னு சொல்கிறார். அதை வந்து பீப் அப்படிங்கிறத போட்டு மறைச்சிட்டாங்க.
என் மருமகன் வந்து இங்கே படிச்சுட்டு சென்னையில் ஒரு ஐடி கம்பெனியில் வேலை பார்த்தான். மாற்று சமுதாயமான பொண்ணை வந்து காதலிச்சிருக்கான்.
இப்போ ஊடகங்கள் என்ன சொல்ல வராங்கன்னா, தான் சார்ந்த சமூகத்தின் மேலே இருக்கிற ஒரு வெறி, ஆணவம், அதனால் இந்த கொலை நடந்துருச்சு அப்படிங்கிறாங்க. நீங்கள் ஊடகம் நியாயமாக என்ன பண்ணணும்? தைரியமாக இவங்க என்ன சமூகம், இவங்க என்ன சமூகம்னு சொல்லுங்கள். ஒரு கொலை பண்ணிட்டு நாளைக்கு வெளி உலகத்துக்கு போகும்போது அந்த சமுதாயமானு கேள்விப்படுற மக்கள் என்ன சொல்லுவாங்க, அடா இவங்க தான் அந்த வெட்டி கொன்னாங்கல்ல அப்படின்னு பேசுவாங்க. அப்போ தன்னுடைய சமுதாயத்துக்கு ஒரு இழுக்கு வந்துரும்னா இந்த கொலை வந்து நிற்கும். வன்முறை என்னைக்கும் எதற்கும் தீர்வாகாது. வன்முறையை கையில் எடுப்பவன் தான் மிகப்பெரிய பயந்தாங்கோலி, முட்டாள், அவனுக்கு அறிவே இல்லை அப்படிங்கிறது தான் அர்த்தம். ஒருவேளை surjith குடும்பத்துக்கு கொஞ்சம் சிந்திக்கிற திறன் இருந்திருந்தால் அவங்க என்ன பண்ணியிருக்கலாம் அப்படின்னா, ஒரு உறவோ நட்போ அதை வந்து சேர்க்கறது தான் ரொம்ப கடினம், ஆனால் பிரிக்கிறது ரொம்ப சுலபம். புத்திசாலித்தனமாக யோசித்து இவங்களை எப்படி பிரிச்சுட்டு அவங்கவுங்க வாழ்க்கையை வெவ்வேறு திசையில் பயணிக்க வைக்கலாம் அப்படின்னு யோசிச்சிருந்தா இவங்கெல்லாம் படித்ததுக்கும் காவல்துறையில் வேலை செஞ்சதுக்குமான ஒரு அறிவுன்னு ஒன்று இருக்குன்னு அர்த்தம். அதை விட்டுட்டு நான் வந்து பொய் வழக்கு போட்டு அந்த பையனை தண்டிக்கிறேன் அப்படின்னு அவங்க ஒரு பக்கம் சொல்கிறாங்க.
வளர்னாங்களா? அவன் மவளை வெட்ட வேண்டியதானே. மவளை வெட்டினா இந்த மாதிரி சம்பவமே நடந்திருக்கவே மாட்டோம். ரெண்டு பேரையும் வெட்டு, ரொம்ப சந்தோஷப்படுவான், சரி பரவாயில்லன்னு. அவன் மவளை மட்டும் வெட்டமா? மவளை வெட்டி நான் பாராட்டி இருப்பேன். என் பையன் சேர்த்தாலும் ஒரு சொட்டு கண்ணீர் வந்திருக்காது எனக்கு.
கவினோட அப்பா வந்து ஒரு பேட்டி கொடுக்குறாரு. அதில் வந்து என் பையனை வெட்டி கொண்டுட்டீங்க, உங்கள் பொண்ணையும் வெட்டி கொண்டிருந்தா நான் வந்து அழுதுருக்க மாட்டேன், என் கண்ணுலேருந்து ஒரு சொட்டு கண்ணீர் வந்திருக்காது அப்படின்னு ஒரு பேட்டி கொடுக்குறாரு. அப்போ இது ஆணவ கொலைன்னா அவர் சொல்கிற அதுக்கு என்ன, அதுவும் ஆணவம் தானே. அதாவது ஒரு கொலைக்கு கொலை சரியா போச்சு அப்படிங்கிற மாதிரி தானே இருக்குது. என்ன இந்த படித்த குடும்பம் இவங்கெல்லாம்? அந்த கவினோட அம்மா அரசு ஆசிரியராமா, எல்லாருமே படித்த குடும்பம் தான், ரெண்டு பக்கம் படித்த குடும்பம் தான். எதுக்கு ஒரு கொலைக்கு கொலை சரியா போச்சுன்னு பேசுறீங்க? கவினை கொன்னது பெரிய தப்பு, அதுக்கான தண்டனையை வாங்கி கொடுங்க, சட்ட போராட்டம் பண்ணுங்க, சட்டத்துக்கு உட்பட்டு அவங்க எல்லாரையும் வேணாலும் சிறையில் அடைங்க, அது அடுத்த பிரச்சனை. அதை விட்டு போட்டு உங்க பொண்ணையும் கொல்லுங்க அப்படின்னு சொல்றதுக்கு பேரு நியாயம் கிடையாது. ஒரு கொலைக்கு ஒரு கொலை தான் தீர்வு அப்படின்னு நினைக்கிற இந்த ரெண்டு குடும்பமுமே இந்த நாட்டுக்கு கேடு அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா தன்னுடைய அக்கா பல ஆண்டுகளாக அந்த பையனை காதலிக்கிறது இவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்குது. அதை எப்படி வந்து புத்திசாலித்தனமாக பிரித்து அக்கா வாழ்க்கையை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகலான்னு ஒன்றா இவங்க யோசிச்சிருக்கணும். இல்லையா நீ போய் தனியாக வாழ்ந்துக்கமா, எனக்கு உனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு அந்த பொண்ணை அனுப்பிச்சுட்ருக்கணும். இந்த ரெண்டு தான் சிறந்த வழியாக இருக்கும். அதை விட்டுட்டு அவனை எப்படிரா கொலை செய்யலாம், அவங்க அம்மா அப்பா என்ன சொல்கிறாங்க, அவனை ஏதோ ஒன்றில் சிக்க வைக்கலாம், இப்படி வந்து கீழ்த்தரமான சிந்தனைகள் மக்களுக்கு எப்படி வருதுன்னு புரியல. சமூகம் நம்ம போட்டிருக்கிற உள்ளாடை மாதிரி, அது வீட்டுக்குள்ளே நம்ம போட்டிருக்கிற இந்த துணிக்குள்ளே இருக்கிற வரைக்கும் தான் அதுக்கு மரியாதை. அதை வெளியில் காமிக்கிறோம் அப்படின்னா என்னைக்கா இருந்தாலும் அசிங்கப்பட வேண்டியது வந்தே தீரும். இந்த உலகத்தில் எல்லா சமூகங்களோட இணைஞ்சு தான் வாழ்ந்தாகணும். நம்ம இன்னைக்கு திங்கிற சாப்பாட்டிலிருந்து குடிக்கிற தண்ணி வரைக்கும், நம்ம இருக்கிற வீட்டிலிருந்து, இந்த துணியிலிருந்து, ஏன் நமக்கு முடி வெட்டுறதுலேருந்து எல்லாத்துக்கும் மற்றவர்களுடைய தயவு நிச்சயமாக தேவை. யாரும் இல்லாமல் இங்கே யாருமே வாழ முடியாது. அதனால் யாரையும் குறைச்சி மதிப்பிடுறதோ இன்னொருத்தரை தூக்கி வச்சு பேசுகிறதோ அப்படியெல்லாம் வந்து அவசியமே கிடையாது. அப்படி இருக்கிறவங்க தயவு செஞ்சு போய் செத்துருங்க, எங்கேயாவது போய் செத்து போயிருங்க. நீங்களாம் வாழ்கிறதுக்கான எந்த தகுதியுமே கிடையாது.
இப்போ இந்த ஆணவ காதலுக்கு வருவோம். அப்போது ஒரு பட்டியலினத்தை சேர்ந்த ஒரு பையன் பிற்படுத்தப்பட்ட அல்லது மிகவும் பிற்படுத்தப்பட்ட அல்லது முற்பட்ட சமூகங்களை சேர்ந்த பெண்ணை காதலிச்சு அந்த குடும்பத்தினர் கோவப்பட்டு கொலை செஞ்சால் அது வந்து ஆணவ கொலைன்னு எல்லாரும் சொல்கிறாங்க. சரி, அப்படியே இருக்கட்டும். அதே பட்டியலின பையன் திட்டம் போட்டு ஒரு பொண்ணை காதலிச்சு அவளை எல்லாம் பண்ணிட்டு கழட்டி விட்டுட்டு அல்லது அவங்கக்கிட்ட பணம் எதிர்பார்த்து பிரச்சனை பண்ணி இதெல்லாம் பண்ணுனா இதுக்கு பேர் என்ன? அதுதான் ஆணவ காதல். இப்படி ஆணவ காதலில் ஒருத்தன் ஈடுபடுறான், அந்த பொண்ணை உடல் ரீதியாக பயன்படுத்திட்டு தூக்கி வீசுறான், பணத்துக்காக பண்ணுறான்னா, இன்னைக்கு கவினை கொலை செஞ்ச அந்த பையன் மேலே குண்டர் தடுப்பு சட்டம் பாஞ்சிருக்குது. அதே போல் இந்த ஆணவ காதல் பண்ணி பெண்களை ஏமாற்றக்கூடிய இந்த ஆண்கள் மேலேயும் குண்டர் சட்டம் பாயணும். இதுதான் நியாயமாக இருக்கும். சட்டம்ங்கிறது எல்லாருக்கும் ஒன்று தான். இவங்க இவங்களை கொலை செஞ்சாலும் ஒன்று தான், அவங்க அவங்கள ஏமாத்தினாலும் ஒன்று தான். இந்த புரிதலுக்கு மக்கள் வரக்கூடாது அப்படிங்கிறது தான் ஊடகங்களுடைய ஒரே வேலை. என்றைக்குமே ஒருத்தரை தூக்கி வச்சு பேசணும், ஒருத்தரை தாழ்த்தி பேசணும் அப்படிங்கிறதான் இங்கே இருக்குது. ஆட்சிகள் மாறினாலும் இது போன்ற கொலைகளோ தற்கொலைகளோ வன்முறைகளோ என்றுமே மாறாது. ஏன்னா ஒரு குடும்பத்தில் இரண்டு மிகப்பெரிய அரசியல்வாதிகள் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அன்னார் வந்து ஆளுங்கட்சியில் இருப்பார், தம்பி வந்து எதிர்கட்சியில் இருப்பார். இவங்க ஆண்டாலும் இவங்க குடும்பத்தை ஒன்றும் பண்ண முடியாது, அவங்க ஆண்டாலும் இவங்க குடும்பத்தை ஒன்றும் பண்ண முடியாது. இப்படி தான் அரசியல் போயிட்டு இருக்குது. அதனால் ஊடகங்கள் சொல்கிறத நம்பாமல் படிச்சிருக்கோம் நாமெல்லாம். படிப்புக்கு ஏற்ற மாதிரி புத்திசாலித்தனமாக சிந்திச்சு வன்முறையை ஒதுக்கி வச்சுட்டு வாழ்கிறதுக்கு உண்டான வழியை பாருங்கள். இந்த குறிப்பிட்ட சாதி பெண்ணைத்தான் நான் திருமணம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி மறைமுகமாக ஒரு திட்டம் போட்டு காதலிக்கிறனால எதுவுமே நடக்க போகிறது கிடையாது. கவின் வந்து பட்டியலின சமூகம்னு தெரிஞ்சுதான் இந்த பொண்ணு காதலிச்சிருக்கா. இன்னைக்கு வந்து காவல்துறையில் வந்து நான் நண்பர்களாக தான் பழகினேன் அப்படின்னு வந்து சொல்கிறா. இந்த பெண் இப்படி முரண்பாடாக நடந்துக்கிட்டது அந்த பெண் மட்டும் இல்லை, இன்னைக்கு சமூகங்களில் நிறையா பெண்கள் இப்படி தான் நடந்துக்கிட்டு இருக்காங்க. அது என்னங்கிறத அடுத்த பதிவில் பார்ப்போம். இறுதியாக ஒன்று சொல்கிறேன், வன்முறை நிச்சயமாக எதுக்குமே தீர்வு கிடையாது. ஆக்கப்பூர்வமான புத்திசாலித்தனமான சிந்தனைகளை நோக்கி வாங்க அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.